வெளியே போனோடனே எனக்கு என்ன ஆக போதோ, எங்கள் அம்மா வந்து என்னை ஒரு வழி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு Viyana வந்து செம பயத்தில் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இவ்வளோ பயத்தில் இருக்கிற ஒரு Viyana அதுக்கு வந்து ஒரு லிமிட் வச்சு ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கூட வந்து எல்லாருக்கும் தோண வைக்கிது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எஃப்ஜேக்கும் வியானாக்கும் அந்த ஒரு பாண்ட் வந்து டே பை டே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போது அந்த ஒரு பாண்டில் வந்து இப்போது என்ன ஆச்சு அப்படின்னா, கிச்சன் ஏரியாவில் வந்து ஏதோ சாப்பாடு பற்றி பேசிகிட்டு இருக்கும் போது வந்து டக்குன்னு வந்து FJ வந்து சும்மா ஹக் பண்ணி அவர் விடுறாரு. ஸோ அப்போ உடனே வந்து Viyana வந்து எங்கள் அம்மா என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, வெளியே போனதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே கனி வந்து கேட்குறாங்க ஏன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு மேல் ஃப்ரெண்டு கூட வந்து இருக்கக்கூடாதுன்னு நினப்பாங்க எப்பயுமே. ஸோ அப்படி இருந்தால் வந்து என்னெல்லாம் விடவே மாட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சும்மா யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து கையை ஹோல்ட் பண்ணி பேசினா கூட வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து செம்மையாக வந்து கோவம் வந்துடும். எங்கள் அம்மா என்ன தான் திட்டுவாங்க, நீ ஏன் ஸ்பேஸ் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி தான் வந்து என்ன கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல. ஏன்னா இப்போ வந்து நான் FJ கிட்ட இருக்கிறத விஷயங்களாகட்டும், அதே மாதிரி விக்ரம் கிட்டேயும் வந்து நான் இன்றைக்கி வந்து அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஓடி போய் ஹார்ட் ஃபெல்ட்டாக வந்து நான் ஹக் பண்ணேன். அந்த ஒரு விஷயம் கூட வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அண்ணாவாக இருந்தாலும் அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ என் ஓன் பிரதர்கிட்டே வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி படங்கள்லன்னா அதுக்கு ஓகே டேக்குன்னு சொல்கிற வரையும் தான், அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நினைப்பாங்க. ஸோ மூவிஸ்னால் வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க, மற்றபடி நார்மலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவ்வளோ சொல்கிற Viyana, இவ்வளோ தெரிஞ்ச Viyana அதுக்கு வந்து ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிட்டு நோ அப்படின்னு சொல்லிட்டு சைடில் அப்படி இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. ஸோ இப்போ அவங்க கடைசியாக வந்து எங்கள் அம்மா புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ விக்ரம் கிட்ட பண்ணது பெருசாக யாருமே வந்து அதை எடுத்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ FJ கிட்ட அவங்க பழகுற விதம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் பழகுற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஃப்ரீஸ் டாஸ்கில் வந்து லாஸ்ட் சீசன்லேயும் இதே மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து தர்ஷிகா கிட்டேயே வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அது வந்து ஒரு ரிப்பீட் ஆகிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி நினைக்கிறீங்களா, இல்லை அவங்க ரியலாக ஃபீல் பண்ணி பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss live அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.